ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீர் யானை VS புலி. ஒரு ஆபத்தான ஒரு நீர் யானையும் வெறி பிடிச்ச ஒரு புலியும் நேருக்கு சண்டை போட்டால் யார் ஜெயிப்பா? உண்மையிலே இந்த ரெண்டு மிருகங்களுக்கு சண்டை வந்துச்சுன்னு வைங்களேன், அந்த சண்டை உண்மையிலே ஒரு மிருகத்தனமான சண்டையாக இருக்கும். ஏன்னா அந்த ரெண்டு விலங்குகளும் அந்த மாதிரி. இதில் யார் ஜெயிப்பான்னு சொல்றது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுக்கு இது ரெண்டுக்கும் உள்ள சில முக்கியமான விஷயங்களை ஒப்பிட்டு பார்ப்போம். முதல்ல இது ரெண்டுக்குள்ள உடல் அளவு ஒப்பிட பார்ப்போம். நீர் யானையை பொறுத்த வரைக்கும் அது ஒரு மிகப்பெரிய தொட்டி, அதாவது ஒரு பெரிய நீர்மூழ்கி கப்பல் மாதிரி வச்சுக்கோங்களேன். ஒரு நீர் யானையோட அதிகபட்ச எடை கிட்டத்தட்ட 1.5 டன் வரைக்கும் இருக்குமா. அதோட அதிகபட்ச நீளம் கிட்டத்தட்ட 5 மீட்டர் வரைக்கும் நீளமா இருக்குமா. புலிகளை பொறுத்த வரைக்கும் சைபீரியன் புலி தான் இருக்கிறதே பெருசு. இதோட அதிகபட்ச எடை கிட்டத்தட்ட 300 கிலோ வரைக்கும் இருக்குமா. இதோட அதிகபட்ச நீளம் கிட்டத்தட்ட 3 மீட்டர் வரைக்கும் நீளமா இருக்கும். இது ரெண்டுக்குள்ள உடல் அளவு ஒப்பிட பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா புலியை விட நீர் யானை தான் மிக பெருசு. இருந்தாலும் எடையை மட்டுமே கணக்கு பண்ணி யார் ஜெயிப்பான்னு சொல்ல முடியாது. சரி, இது ரெண்டுக்குள்ள கடி சக்தி பார்ப்போம். ஏன்னா கடி சக்தி சண்டையில ரொம்ப முக்கியம். ஒரு புலியை பொறுத்த வரைக்கும் அதோட கடி சக்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1050 PSI. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு மனிதனை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு இது அதிகமா. புலியோட கடி சக்தி அவ்வளவு பெருசா இல்லைனாலும் ஒரு புலிக்கு பலவித ஆயுதங்கள் இருக்கு. ஒரு சண்டை போடும் போதே ஸ்வைப் பண்ணும், தன் இரண்டு கையில வச்சு அறையுமா. அதாவது ஒரு புலியோட கடியை விட அதோட அறை ரொம்ப ரொம்ப ஆபத்தானதான். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா ஒரு புலியோட ஒரு அறையோட அளவு கிட்டத்தட்ட 4500ல இருந்து 10,000 கிலோ வரைக்கும் இருக்கும். யோசிச்சு பாருங்க ஒரு புலியோட ஸ்வைப்பு எந்த அளவுக்கு இருக்கும்னு. சரி, நீர் யானைக்கு போவோம். ஒரு நீர் யானையை பொறுத்த வரைக்கும் அதோட கடி சக்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000 PSI. புலிகள் மாதிரி இதெல்லாம் அறைய முடியாது. ஆனால் அதோட கடி சக்தி ரொம்ப ரொம்ப பயங்கரமா இருக்கும். நிலத்துல வாழ்ற விலங்குகளே இந்த அளவுக்கு வேற எந்த மிருகத்துக்கும் கடி சக்தி இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த உலகத்துல யானைக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு உயிரினம்னா அது இந்த நீர் யானை தான். புலிகளை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே ரொம்ப புத்திசாலியான ஒரு விலங்கு. ஆனால் அதே சமயம் நீர் யானைகள் முட்டாள்தனமான விலங்குகள். இந்த முட்டாள்தனம் தான் ஆபத்தான விலங்குகளை இது முதலிடத்துல இருக்கு. நீர் யானைகளை இன்று வரைக்கும் ஒரு பெரிய பெரிய ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்றாங்க. ஏன்னா அதோட கணிக்க முடியாத ஆக்ரோஷமான குணங்கள். அது எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு யாருக்குமே தெரியாதா. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது இது. ஒரு சில சமயம் தான் சொந்த இனங்களே ஆக்ரோஷமா கடிச்சு கொள்ளுமா. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமானது. சரி, புலிகளை பொறுத்த வரைக்கும் சொல்லவே வேணாம். வேட்டையாடுறதுக்குனே பிறந்தது, கொல்றதுக்காண்டியே உருவாக்கப்பட்டது. குட்டியிலிருந்தே வேட்டையாடி பழனது. மட்டும் இல்லாமல் இந்த கிரகத்தோட முதன்மை உச்சி வேட்டையாளர்கள்ல ஒண்ணு. இப்படிப்பட்ட ரெண்டு மிருகங்கள் மோதினா எப்படி இருக்கும்? அந்த இடமே ரத்த களமா இருக்கும். சரி, முடிவுக்கு வருவோம். இந்த ரெண்டு மிகப்பெரிய ஆக்ரோஷமான விலங்குகள் நேருக்கு நேர் மோதினா யார் ஜெயிப்பா? சரி, இது ரெண்டுக்கும் சண்டையிடும் போது ஒரு பூனை ரொம்ப ரொம்ப புத்திசாலியானது. இது மட்டும் இல்லாம ஒரு நீர் யானை விட கிட்டத்தட்ட 3 மடங்கு வேகமானது. இது மட்டும் இல்லாம நீர் யானையோட தாக்குதலை சிறப்பான முறையில் தடுக்கும், இல்ல விலகும். அப்புறம் தன்னோட சிறப்பான தாக்குதலை பயன்படுத்தி ஒரு நீர் யானையோட முக்கியமான பகுதியில கரெக்டா தாக்கும். இப்படி என்னதான் புலி தாக்கினாலும் ஒரு நீர் யானையோட தோல் ஒரு பாறை போல ரொம்ப ரொம்ப கனமானது. ஒரு புலிக்கு ரொம்ப ரொம்ப சவாலா இருக்கும். அப்புறம் என்ன, இந்த ஆக்ரோஷமான நீர் யானையும் பதிலுக்கு கடிக்கும். அதோட கடிசக்தி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கொடூரமானது. ஒரு புலியோட தோல் தசையை கூட நசுக்கக்கூடியது. இருந்தாலும் புலிகள் அதோட கடியிலிருந்து முடிஞ்ச அளவுக்கு தப்பிக்க முயற்சி பண்ணும். மொத்தத்துல சண்டை நீண்ட நேரம் நீடிக்கும். விலங்குகளுமே பயங்கரமா காயப்படும். சரி, அப்ப யார் தான் ஜெயிப்பான்னு கேட்கலாம். ஒரு புலிகள் என்னதான் வேட்டையாடி பழனாலும் வேகமானதா இருந்தாலும் நீர் யானையோட அபாரமான எடை, அதோட ஆபத்தான கடிசக்தி, அது மட்டும் இல்லாம ஒரு அதோட சைக்கோத்தனமான நடவடிக்கை, இது எல்லாத்தையும் கணக்கெடுக்கும் போது நீர் யானைகளுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் நீர் யானை தான் ஜெயிக்கும் சொல்ல முடியாது. இரண்டு விலங்குகளுக்குமே மிகப்பெரிய காயங்கள் ஏற்படும். ஆனால் நீர் யானைகளுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.